Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.19 தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் 10th கணக்கு பாடத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.19 தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் 28 இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். F of x is equal to 2x plus 1 மற்றும் g of x is equal to x squared minus 2 எனில் f சேர்ப்பு g மற்றும் g சேர்ப்பு f ஐ காண்க. F சேர்ப்பு g ஐயும் g சேர்ப்பு f ஐயும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடிய f of x எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to x plus 1. அதுக்கப்புறம் g of x எடுத்து எழுதிக்கோங்க. G of x is equal to x square minus 2. Okay, first வந்து f சேர்ப்பு g தானே கண்டுபிடிக்கணும். F சேர்ப்பு g is equal to, இதை வந்து எப்படி எழுதலாம்னா f of g of x, ரெண்டாவது என்ன இருக்கோ அது வந்து அதை வந்து g of x அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ரெண்டாவது கொடுத்துருக்கிறதுக்கு வந்து ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு போடணும். ஸோ அப்போ f of g of x இதை வந்து இப்படி எழுதலாம். இதை வந்து நமக்கு வந்து புக்கில் கொடுத்துருக்காங்க இந்த ரூல்ஸ் வந்து, சரியா? ஸோ அப்போ f சேர்ப்பு g is equal to f of g of x. F g of x என்ன? X square minus 2. அப்போ இந்த g of x இருக்கக்கூடிய இடத்துல x square minus 2 போட்டுக்கோங்க, சரியா? ஸோ அப்போ இப்போ என்ன கிடைச்சிருக்கு? F of x square minus 2. இப்போ இதை வந்து f of xன்னு எடுத்துக்கோங்க. x இருக்கக்கூடிய இடத்துல இதில் என்ன இருக்குது? X இருக்கக்கூடிய இடத்துல x square minus 2 இருக்குது, சரியா? X இருக்கக்கூடிய இடத்துல x square minus 2 இருக்குது, சரியா? அப்போது f of x என்ன? 2x plus 1. அப்போ அந்த x இருக்கிற இடத்துல நமக்கு வந்து இருக்கக்கூடிய இடத்துல x square minus 2 இருக்கலாம். அப்போது இந்த இடத்துலையும் நம்ம x square minus 2 போடும். ஓகே, அப்போ இந்த f of xக்கு பதிலாக f of x square minus 2 அதில் வந்து is equal to 2, இந்த x இருக்கிற இடத்துல அப்படியே தூக்கி இந்த x இருக்கக்கூடிய இடத்துல இந்த வேல்யூ போட்டுக்கோங்க. X square minus 2, 2 into x square minus 2 இந்த ப்ளஸ் 1 அப்படியே எடுத்து எழுதிக்கணும், சரியா? அப்படியே இந்த x இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இதை சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஏன்னா இங்கே f of x இருக்கக்கூடிய இடத்துல இந்த இது வேல்யூ இருக்குது, அவ்வளோதான். இப்போ இது சால்வ் பண்ணுங்கள். 2 கொண்டு உள்ளுக்கு பிறகுனா 2x square, 2 2 are 4, 2 2 4, அப்போ மைனஸ் 4 ப்ளஸ் 1. அப்போ 2x squared minus 4 plus 1. பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சிக்கோங்க. வேறு வேறு சைனாக இருக்கிறதுனால பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் கழிச்சிங்கன்னா 4லேருந்து 1 கழிச்சிங்கன்னா 3 வரும். பெரிய நம்பருக்கு முன்னாடி என்ன சைன் இருக்குது? மைனஸ் சைன் இருக்குது. ஸோ மைனஸ் 3.
சரியா? அப்போ f சேர்ப்பு g is equal to 2x square minus 3. இதான் வந்து ஆன்சர். இதை பாக்ஸ் போட்டு எழுதிக்கோங்க. அப்போ இது f சேர்ப்பு g கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து வந்து g சேர்ப்பு f கண்டுபிடிக்க போகிறோம். g சேர்ப்பு f is equal to, இதை எப்படி எழுதணும்? G of f of x அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? g எப்படி போட்டுக்கணும்? ஃபஸ்ட் உள்ளதை அப்படியே போட்டுட்டு ஆஃப் போட்டு ப்ராக்கெட் போட்டு இதை வந்து f of xன்னு சொல்லிட்டு எழுதிடணும். சரியா? இதான் வந்து இது வந்து புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய ரூல்ஸ் படி நம்ம ஈஸியாக இதை வந்து சால்வ் பண்ணுறதுக்குள்ளது. ஓகே, இப்போ g of f of x அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். f of x வந்து என்ன? 2x plus 1. f of x வந்து என்ன? 2x plus 1. So இப்போ f of x இருக்கக்கூடிய இடத்துல 2x plus 1 போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து x g of xன்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. சரியா? g of x வந்து என்ன? x square minus 2. சரியா? ஸோ இப்போ g of x வந்து x square minus 2ன்னு இருக்குது. அப்போ இங்கே x இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு வந்து 2x plus 1 இருக்குல்ல g of, அப்போ இதில் வந்து x இருக்கக்கூடிய இடத்துல நம்ம என்ன சப்ஸ்டியூட் பண்ணணும்? 2x plus 1 போடணும். ஆனால் g of x ஸ்டேட்மெண்ட்டை வந்து எடுத்துக்கணும். சரி, g of x சமன்பாடை வந்து எடுத்துக்கணும். சரியா? அப்போ இந்த x இருக்கக்கூடிய இடத்துல 2x plus 1 போட்டுக்கோங்க. இப்போ 2x plus 1 the whole square கிடைக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து -2. சரியா? இப்போ இது சால்வ் பண்ணுமா? இது வந்து a plus b the whole square ஃபார்மில் இருக்குது. A plus b the whole ஸ்கொயர்னா a square plus 2ab plus b square. சரியா? ஸோ அப்போ இதில் வந்து a வந்து 2x, b வந்து 1. ஸோ அப்போ a ஸ்கொயர்னா 2x square, 2x the whole square plus 2, a வந்து என்ன? 2x, b வந்து என்ன? 1 plus b square. b ஸ்கொயர்னா இங்கே b வந்து 1, அப்போ 1 ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு போடணும். இங்கே உள்ள -2 வந்து அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ வந்து இந்த ப்ராக்கெட்டில் உள்ளதை சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக சால்வ் பண்ணிடுவோம். 2x power ஸ்கொயர்னா 2 2 are 4, இது 2 4, அப்போ x power 2னா x square, அப்போ 4x square அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ப்ளஸ் இது 2 4, 4x into 1, 4x into 1 4x தான் இருக்கும். சரியா? 4x தான் கிடைக்கும். ப்ளஸ் 1 ஸ்கொயர் 1, அதுக்கப்புறம் இந்த -2. அதுக்கப்புறம் இதை சால்வ் பண்ணிங்கன்னா 4x square plus 4x plus 1 minus 2 solve பண்ணிங்கன்னா -1 கிடைக்கும். அப்போ g சேர்ப்பு f is equal to 4x square plus 4x minus 1. இதான் வந்து இதுக்குள்ளே g சேர்ப்பு எஃப்க்குள்ளே ஆன்சர். சரியா? இப்போ g சேர்ப்பு எஃப்க்கும் உள்ள ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டோம். f சேர்ப்பு ஜியும் g சேர்ப்பு எஃப்பும் வந்து சமமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தோன்னா இது வந்து சமம் கிடையாது. எஃப் சேர்ப்பு ஜியில் வந்து 2x² − 3 கிடச்சிருக்கு. ஜி சேர்ப்பு எஃப்ல வந்து 4x² + 4x − 1 கிடச்சிருக்கு. ஸோ அப்போ இது வந்து கேட்கல, நம்ம வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறோம். சரியா? ஸோ therefore f சேர்ப்பு g not is equal to g சேர்ப்பு எஃப் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, இதோட எடுத்துக்காட்டு கணக்கு 1.19 வந்து முடியுது. Thank you.